வணக்கம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி சார், நல்லா இருக்க, நல்லா வாழ்க, வாழ்க வளமுடன்.
கேமரா போட்டு போலாமா?
பசங்க இருக்காங்க அங்க, பசங்க வந்திருக்காங்க. கூப்பிடு கூப்பிடு, எடி எடி கூப்பிடு. வாங்க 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 வாங்க. எடுங்க ஐயா, நீங்க எல்லாம் இங்கதான் இருக்கீங்க.
போங்க போங்க.
என்ன பேரு? சாக்லேட் பிடிக்குமா?
சாக்லேட் வாங்கிக்கோ.
ஏன் ஏன் ஏன்பா?
வாங்கிக்கோ சாக்லேட் வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஓ, ஹேங் ஓவர்ல இருக்கீங்களா? நம்ம வெற்றி வெற்றிக்காக.
சார் ஒரு நிமிஷம், கொஞ்சம் அப்படியே நடுவில் நிற்கிறோம்.
வாங்க.
நன்றி.
இருங்க.
ஆ அண்ணா, ஒட்டு ஒட்டுண்ணா.
தம்பிண்ணா கரெக்டாக இருக்கீங்களா?
கூப்பிட்டு கூப்பிட்டு.
அன்பு சகோதரர், என் அன்பு சகோதரர் சிவகணேஷ்.
ம்.
உட்காருங்க, ஒரு நிமிஷம்.
வாங்க வாங்க.
Sir, assistant director. Assistant director.
எங்க போச்சு அது?
Hey, எனக்கு hey, come no. Hey, I don't remember anything.
கேட்குற கேள்விக்கு
ஒரு சேர் போட்டுடலாமா?
Ah, I don't know my name, my character name, nothing.
மூணு பேர் உட்காரு.
Tell me no, ask someone to tell me no.
கூட ஒரு சேர் கொடு. மூணு பேர் உட்காந்துடலாம்.
எங்க உட்காராம எப்படி?
நான் பார்த்து ஆ
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, நேற்றுக்கு ப்ரோக்ராமு மைசூர்ல இருந்து.
போயிடலாமா? போயிடலாமா?
மேடம்?
Yeah.
ஓகேவா?
என்னோட பேர் ஹீரோயின் அவங்க தான். ஸோ ஹீரோ ஹீரோயின் சென்டரில் தான்.
Sir, picture you're taking, photos you're taking.
கேள்வி ஏதாவது கேட்க போறியா இல்லை?
ஃபர்ஸ்ட் படம் சொல்லிருங்க, படத்தை பற்றி அப்படியே கேட்டு.
Okay okay okay. Ready sir. அனைவருக்கும் வணக்கம். என் அன்பு சகோதரர் தயாரிப்பாளர் சிவகணேஷ் அவர்களுக்கு என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் நடித்த அத்தனை நடிகர்களுக்கும் இதுக்காக உழைத்த அத்தனை டெக்னீஷியன் எல்லாருக்குமே என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அழைப்பை ஏற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சித் தலைவர் பாரத ரத்னம் டாக்டர் MGR அவர்கள் அவர் ஆசையோடு நான் இன்னைக்கு இங்கே உட்கார்ந்துருக்கேன். முதல் தடவையாக நான் வணக்கத்தை என்னோட புரட்சித் தலைவர் டாக்டர் பாரத ரத்னம் MGR அவர்களுக்கு என்னோட நன்றியை வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இந்த படம் இந்த படத்தோட ஸ்டோரி எப்படின்னா, எதிரி என்று நினைக்கிறவங்கள் எல்லாருமே எதிரி கிடையாது. ஒரு அன்பும் பாசமும் நம்ம பக்கத்து ஊரில் இந்தியா இராணுவரும் இல்லைன்னா நம்ம பாகிஸ்தான் இராணுவரும் எப்படி அன்பா பாசமா இருப்பேன்றதும், எதிரி என்னைக்குமே எதிரி கிடையாது என்றதும், எதிரியே நம்ம எதிரியா நினைச்சிட்டே இருந்தானா எதிரியே விட்டு விடுங்க. நான் அன்பு பாசம் அது நம்ம பக்கத்துல மட்டும் இல்லை, நம்ம பக்கத்து நாட்டு கூட எப்படி அன்பு பாசம் கொண்டு வரலாம் என்ற ஒரு செய்தியை தான் இந்த படம் சொல்ல போகிறது. அதில் எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, இதோட இயக்குனர் ஜெய்சேகர் ஐயா அவர் இன்னைக்கு நம் கூட இல்லை. சிவசேகர் ஆ ஜெய் சிவசேகர் ஐயா அவர் தான் என்ன முதல் தடவையாக இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக அழைத்தார். அவர் ஒரே வார்த்தை சொன்ன, நீங்கள் தான் இந்த படத்தில் மேஜர் சர்மாஜியாக வரப்போகிறேன், உங்கள் ஃபேஸு தான் இதுக்கு சூட் ஆகும். ஆனால் அவரை எண்பத்தி ரெண்டு வயசு இருக்குன்னா எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு வயசில் அந்த ஒரு அந்த ஒரு தியாகம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அவரோட எண்பத்தி மூணு வயசில் வந்து அவர் ரைட்டர், டைரக்டர், இயக்குனர், அது ஒரு கின்னஸ் புக் ரெக்கார்டுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு எண்பத்தி மூணு வயசுல வந்து ஒரு அவர் அந்த மாதிரி ஒரு நபரை நான் முதல் தடவையாக பார்த்தேன். அது இல்லாமல் அவரோட அன்பு பாசத்துக்கு இன்னைக்கு அவர் இங்கே இருந்திருந்தா அவர் காலில் விழுற மாதிரி தான் நான். ஏன்னா அவ்வளோ என்னை விட வயசுக்கு அதிகம். ஆனால் அவர் கொடுத்த அன்பு பாசத்துக்கு நான் அவரோட அன்பு பாசத்துக்கு இன்னைக்கு அவரை முன்னாடி இல்லை, அவரோட அன்பு பாசத்துக்கு நான் அவருக்கு அடிமை, அவ்வளோதான் சொல்ல முடியும். இந்த படம் வெற்றி அடைறதுக்காக உங்களோட எல்லாருடையும் ஆதரவும் ஆசீர்வாதமும் தேவை. நீங்கள் எல்லாருமே அதுக்கான ஆசீர்வாதமும் ஆதரவும் தெரிவிக்கணும் என்று நான் என் நெஞ்சுக்குள்ளே இருந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த படத்துல வந்து அந்த தாடி வச்சுட்டு அந்த சர்மஜியா பண்ணியிருந்தாங்க.
தாடி இல்லை, சர்மாஜி நார்த் இந்தியன் ஸ்டைலில் தான் வரும்.
நார்த் இந்தியன் ஸ்டைலில்.
ஆமாம் ஆமாம், நார்த் இந்தியன் ஸ்டைலில் தான், க்ளீன் ஷேவ்.
அது எப்படி இருந்துச்சு? இந்த ராணுவ ராணுவ கதைக்களம் சொல்லும்போது எப்படி?
அதில் இது எப்படி சொல்கிறதுன்னா, நான் கொஞ்சம் ரூட்டாக இருப்பேன் ஃபஸ்ட்டில், ஆனால் லாஸ்ட்டில் போய் நான் ரொம்ப நல்லவனாக மாறிடுவேன். அதுக்கு காரணம் நம்ம ஹீரோ தான். ஹீரோவோட பேச்சில் நான் அழுதுடுவேன். எல்லாருமே தேட்டர்லேயே அழவு போகுது இவர் பேச போகிறது அந்த அந்த வசனத்தை கேட்டாதான். ஏன்னா நட்புக்காக தான். அவரோட கனவு எண்பத்தி மூணு வயசுல அவர் எழுதின அந்த கதை கதை தான் எந்த படத்துக்கும். இது சின்ன படமோ பெரிய படமோ அதெல்லாம் விஷயம் கிடையாது. எவ்வளோ கோடி செலவு பண்ணாலும் அது ஊற்றி போகுது. ஆனால் கதை என்றது அந்த மனிதர், அந்த ஒரு இயக்குனர் செஞ்ச கதை, அவரோட எண்பத்தி மூணு வயசுல அவர் டைரக்ஷன் பண்ணி அந்த கதையை எழுதியிருக்குன்னா இது வெற்றி படுவா, கண்டிப்பாக வெற்றி படுவா. அதான் எனக்கு தெரியும்.
சார், படத்துல ராணுவ அதிகாரி நடிச்சிருக்கீங்க. நீங்க MGR சார் கெட்டப் போட்டதுக்கு காரணம் என்ன சார்?
ஆ
படத்துல ராணுவ அதிகாரி நடிச்சிருக்கீங்க, நீங்க MGR சார் கெட்டப் போட்டிருக்கீங்க, காரணம் என்ன சார்?
ஆ இந்த கேள்வி இங்க தேவையா?
இல்ல, நீங்க பத்திரமா கேட்கறேன் நான்.
ஓகே ஓகே. என்னன்னா, நான் MGR கொள்கையை பின்பற்றி போறேன். இந்த வேஷம் போட்டு என்னால் என்ற உதவி ஏழை மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் செஞ்சு கொண்டுட்டே போறேன், செஞ்சுட்டே இருக்கேன், இன்னும் செய்வோம். ஏன்னா என்னோட தலைவர், என்னோட ரோல் மாடல் எல்லாமே MGR தான். அவர் தான் தலைவர் கொள்கையை பின்பற்றி போகிறோம். தலைவர் வேஷம் போட்டு ஆட்டம் ஆடுறதோ இல்லைன்னா இந்த கூத்தாடுறதோ அது அவங்க பொழப்பு, அது வேற விஷயம். ஆனால் நான் அதை எதுவும் பண்ணலை. இந்த வேஷத்தினால நான் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கல. இந்த வேஷம் போட்டு என்னால் முடிஞ்ச உதவி ஏழைக்கு இன்னைக்கு கூட செஞ்சுட்டு போயிட்டு இருக்கேன். இங்கேயே ஒரு ட்ரஸ்ட் இருக்கு, முப்பத்தி ரெண்டு அனாதை குழந்தைங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் நான் ஒரு டோனர், அவ்வளோதான். டோனர்னு சொல்லுவேன் நான். அதுதான். ஸோ இதுதான் கண்டினியூட்டி பண்ணுவேன், கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன்.
சார், இப்போ வர
நான் கத்தரில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். கத்தரில் எனக்கு ரெண்டு கடை வச்சுருக்காங்க. அதுதான் அந்த காசை எடுத்து வந்து இங்கே ஏழை மக்களுக்கு உதவிட்டு இருக்கேன்.
இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட்னாலே ரெண்டு பேரும் நீயா நானா நடிச்சுப்பாங்க. ரெண்டு நாடு ஒன்று சேர்ந்து நட்புல ரெண்டு சோல்ஜர்ஸ், அந்த நாட்டோட சோல்ஜர்ஸ் அதை சொல்லியிருப்பாரு. எப்படி
ஆனால் கதையை நம்ம திரையில தான் பார்க்கணும், எல்லா கதையும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த கதையை பார்த்தா பாருங்க, இந்த என்ன இப்போ புதுசாக படம் வர்றது எல்லாமே இந்த கேம் மாதிரி எல்லாம் இருக்கும். அதெல்லாம் இல்லை, இது கதை. கதைன்றது இதுதான் கதை. ஏன்னா எண்பத்தி மூணு வயசுல ஒரு இயக்குனர் வந்து இந்த படத்தை உருவாக்கும் போது அவர் எவ்வளவு யோசிச்சுட்டு இருப்பான், எவ்வளவு சிந்தனையில் அவர் என்ன சொல்ல வர்ற இந்த கதையில நட்பு தான், அன்பு தான். அந்த நட்பு, அன்பு, பாசம் இது எப்படி இருக்கணுன்றது இந்த கதையில சொல்ல வர்றேன். இது பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறம் தான் புரிய போகுது. ஏன்னா நட்பாக இருக்க போகிறதோ அது இல்லையோ, ஆனால் மக்களுக்கு இது பிடிக்கும். இந்த ஹீரோவோட பேச்சு கேட்டால் கடையில இருந்து தண்ணி வரும். ஆனால் எல்லாமே இருக்குது அதில். காமெடி, கொமர்ஷியல் படம் தான். ஆனால் மெயினாக ஆணுவரை பற்றி தான். ஆணுவர் எப்படி இருக்கணுன்றது சொல்கிறது இல்லை, மக்கள் மனிதர்கள் எப்படி இருக்கணும், எப்படி அன்பா பாசமாக நட்பாக இருக்கணுன்றதான் இதோட மெயின் இந்த கதை.
சார், இப்போ வர ஆர இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே MGR அவர்களுடைய படங்களையோ அவர்களுடைய பெயர்களையோ பயன்படுத்தி வந்து அரசியல் பண்ணுற மாதிரி ஒரு நீங்கள் அவரோட பக்தர்னாலும் உங்களுக்கு கேட்குறேன். ஏன்னா நீங்கள் இந்த கெட்டப்பில் நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வர நடிகர்களே புதுசாக கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்து MGR ஓட பெயர்களை வச்சு தான் இது பண்ணுற அரசியல் பண்ணாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அரசியலை பற்றி நம்ம பேச வேணாம், நம்ம படத்தை ப்ரொமோஷனுக்கு இதாக தானே வந்திருக்கேன்.
இல்லை சார், நீங்கள் MGR தீவிர பக்தர்னால கேட்குறேன்.
இல்லை இல்லை, அரசியல் வேணாம். அது எல்லாருமே பயன்படுத்துறது அது பெரிய விஷயம் தானே. ஏன்னா அவர் தான் மனித கடவுள். ஏன் யாரு யாரையும் பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவர் ஏழைக்கு உதவுனாங்க. ஏழையை பார்த்தா அவன் கலர், ஜாதி, இல்லைன்னா அவன் அவனோட அழுக்கா இருக்க எதுவுமே பார்க்காம அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பான். அதுதான் MGR. அது யாராலையும் முடியாது. இன்னைக்கு இல்லை, இனி வர்ற தலைமுறையிலையும் எந்த முதலமைச்சராலையும் முடியாது, எந்த தலைவராலையும் முடியாது. ஓகேவா?
ஓகே சார்,
அதை நம்ம அரசியல் பேச வேணும். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
போகிறது நான் பின்னாடி ஃபுல்லாக நின்ட்டானுங்க. நான் கொஞ்ச நேரம் அப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள புழு புழுன்னு பிரிட்ஜாண்ட போயிருக்கலாம்.
அந்த பிரிட்ஜாண்ட அந்த சைடு போயிருந்தா நீங்கள் போயிருக்கலாம் போயிருக்கலாம்.
கேட்டை தாண்டி தப்பாயிடுச்சு.
இல்லை ஹீரோ.
சொல்லுங்க சார். அதான் மேலே ஏதோ மரம் ரோடு. சரிங்க.
ஜாலியா இருக்கும். உலகத்துல சந்தோஷமா தான் அவங்க மட்டும்தான். நம்மள வேலையை ஓடும் ஓடி வரோம், நிம்மதியா இருக்கும்.